இன்னும் கொஞ்ச நாளில் மாம்பழ சீசன் முடிய போகுது. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு டெசர்ட் ஒன்று செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுவரையும் செய்யாமல் இப்போ தான் செய்கிறீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, ஐயோ இத்தனை நாள் இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. அவ்வளோ அட்டகாசமான ஒரு டெசர்ட் தான் இது. இதுக்கு நான் வந்து நல்லா பழுத்த மாம்பழம் நான் ஒன்று எடுத்திருக்கேன். நான் ருமானி மாம்பழம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த உருட்டை உருட்டையாக இருக்கிறது வந்து ருமானி. ஒரு அரை லிட்டர் பால் எடுத்து அதை அடுப்பில் நல்லா காய்ச்சிக்கணும். இந்த சுண்டை காய்ச்சிக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. ஓரளவுக்கு அந்த பால் வாடை போகிற அளவுக்கு காய்ச்சினாலுமே போதும். ஜவ்வரிசி வந்து ஒரு சின்ன சின்ன ஜவ்வரிசி, இந்த நைலான் ஜவ்வரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணணும், ஏன்னா அதில் தூசுலாம் நிறைய இருக்கும். அதை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த குக்கரில் தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். அப்போ இந்த ஜவ்வரிசியை கழுவி வச்ச ஜவ்வரிசியை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படி தொழவி விட்டுட்டு அப்புறமா அதில் மூடி போடுங்க. மூடி போட்டு லைட்டாக அந்த வேப்பர் வரும், அந்த டைமில் வெயிட் போடுங்க. ஒரே ஒரு விசில் தான் வரணும், 2-3 விசில்லாம் விட்டுடாதீங்க. அந்த ஒரு விசிலோட முடிச்சுக்கோங்க. பால் இப்போ நல்லா கொதி வந்துடுது. ஸ்லோவில் வச்சுட்டு அதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த சர்க்கரையை நான் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இந்த சர்க்கரை கரைஞ்ச உடனே இதை ஆஃப் பண்ணி வச்சிடணும் இந்த பாலை. இப்போ நான் இந்த நல்லா பழுத்த மாம்பழம் ஒன்று எடுத்து இது தோல்லாம் சீவிட்டு அந்த பழத்தோடைய ஃப்ளஷ் பகுதியை மட்டும் நான் எடுத்துன்னு வந்துடுறேன். ஒரு விசில் வந்து அந்த வேப்பெல்லாம் அடங்கி போச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து திறக்கிறேன். திறந்துட்டு இதை பாருங்க, தண்ணி வந்து நிறைய கொஞ்சம் வச்சுக்கோங்க. அந்த ஜவ்வரிசிக்கு கொஞ்சமாலாம் வைக்கக்கூடாது, நிறைய வைங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு அதில் பச்சை தண்ணி விட்டு அந்த குழ குழப்பெலாம் கொஞ்சம் போகணும், அதனால் கொஞ்சம் தண்ணியை விட்டுடுங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாம்பழத்தில் முக்கால்வாசி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வர விருந்தினருக்கு இதை கொடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இந்த பால் கொஞ்சம் ஆறிடுது. அந்த டைமில் வடிகட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அந்த ஜவ்வரிசி இதில் நான் சேர்த்துட்டேன். சர்க்கரைலாம் முதலையே அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த பால் கொதிக்கும் போதே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பால் கொதிக்கும் பொழுது இந்த மாம்பழ ஜூஸ் அந்த மாம்பழத்தெல்லாம் சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும். அந்த மாம்பழத்தில் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அப்போ அந்த பாலில் சேர்ந்தால் என்ன ஆகும், திரிஞ்சு போயிடும். அதனால் பாலை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஜவ்வரிசிலாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரைச்ச மாம்பழத்தை அதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். சூப்பரான ரொம்ப ரொம்ப ஈஸியாக, அதுவும் இல்லாமல் அட்டகாசமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சர்க்கரைக்கு பதில் கண்டென்ஸ்டு மில்க் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் கால்வாசி கொஞ்சம் மாம்பழத்தை தனியாக வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு அது கார்னிஷிங்க்கு அது மேலே அப்படி போட்டுடலாம். இதுக்கு வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. இவ்வளோ சிம்பிள், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இத்தனை நாள் இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஐயோ இத்தனை நாள் நம்ம இதை செய்யலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே அப்படி கார்னிஷிங்க்கு கொஞ்சமாக அந்த மாம்பழ துண்டுகளை அப்படி போட்டுடுறேன். நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக சர்வ் பண்ணாலும் பண்ணலாம், இப்படியே சாப்பிட்டாலும் சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.